ஸ்ரீ டிவி ஸ்பிரிச்சுவல் நேயர்களுக்கு வணக்கம். பஞ்சாங்க படனத்தில் இன்றைய சுதினம் குரோதி வருஷம் உத்தராயணம் ஹேமந்த ரிது தை மாதம் 17ஆம் தேதி 30.01.2025 வியாழக்கிழமை குருவாரம் மாக சுத்த பிரதமை. அதாவது இன்றைய தினம் முதல் மாக ஸ்நானம் என்ற விசேஷமான ஸ்நானமானது ஆரம்பிக்கிறது. பிரதமையானது 28 நாழிகை 36 வினாடிக்கு வியாப்தி இருக்கிறது. ஸ்ராத்த திதியும் பிரதமை திதியாக அனுஷ்டிக்க வேண்டும். திருவோண நட்சத்திரம் 5 நாழிகை 51 வினாடி, அதாவது காலை 8:45 மணி பரியந்தம் வியாப்தி இருக்கிறது. வியாகாத யோகம் 34 நாழிகை 5 வினாடியும், கிம்ஸ்துக்ன கரணமானது 8 வினாடி துளிகளும், அதற்கு மேல் பவகரணமும் 28 நாழிகை 27 வினாடிக்கும், அதாவது மாலை 7 மணி பரியந்தம் வியாப்தி இருக்கிறது. தியாஜ்யமானது 15 நாழிகை 30 வினாடிக்கு வியாப்தி இருக்கிறது, அதாவது 12 மணிக்கு மேல் ஆரம்பிக்கிறது. இன்றைய தினத்தில் அமாவாசைக்கு மறுநாள் செய்யக்கூடியதான இஷ்டி என்ற யாகமானது இன்றைய தினத்தில் அனுஷ்டிக்க வேண்டும். இதற்கு தரிச இஷ்டி என்பதாக பெயர். இன்றைய தினத்தில் சந்திர தரிசனம் அல்லது வியசிரா என்ற முக்கிய தினம் அமைந்துள்ளது. இன்றைய தினத்தில் கரிநாள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேபோல் சந்திரனானவர் கும்பராசிக்கு 34 நாழிகைக்கு, அதாவது இரவு 8 மணிக்கு மேல் பிரவேசிக்கிறார். நாம் மாகஸ்நானம் என்பதாக இன்றைய தினத்தில் ஆரம்பித்து நதிகளில் முக்கியமாக ஸ்நானம் பண்ண வேண்டும். முக்கியமாக நாம் ஆன்மீகம் என்ற தலைப்பில் சங்கல்ப விதியை பார்த்து வருகிறோம். ஸ்நான விதியை, அவைகளில் சங்கல்பம் என்பதை பார்த்தோம். முதலில் பகவானை பிரார்த்தித்து நாம் எந்த நீர்நிலைகளில் ஸ்நானம் செய்ய போகிறோமோ அந்த நீர்நிலைகளில் நாம் சங்கல்பத்தை செய்வது மிகவும் முக்கியமானது. நாம் முதலில் நதிகளில் இறங்கி பிரவாகத்தை பார்த்து 3 தரம் அவகாகம், அதாவது முழுக்கு போடுதல் ஸ்லாக்கியமாக சொல்லப்பட்டுள்ளது. பிறகு கிழக்கு பார்த்து ஆச்சமனம் செய்து சங்கல்பம் செய்வது இதனுடைய கிரமமாக அமைந்துள்ளது. இவைகளின் விஸ்தாரத்தை நாளைய தினத்தில் வரிசையாக மாகஸ்நானம் என்ற தலைப்பில் பார்ப்போம். வணக்கம்.